Second quarter final match Rajagopalapuram versus Thirukattalai. இந்த மேட்ச் 5 ஓவர் கொடுத்துருக்காங்க.
ஆட்ட நாயகன் வரிசையிலே தனது இடத்தினை முத்திரை பதித்த ஒரு வீரர் மணி அவர்கள்.
முதல் ஒரு ஓவர் பவர் பிளே. ஓனி பேட்ஸ்மனா எங்கள் ரெட்டு மணி ஸ்ட்ரைக்லையும் நான் ஸ்ட்ரைக்கில் பாண்டியன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் தர்மா. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை.
நல்லதொரு பந்து வீச்சு, டாட் பால்.
லோ கேப்டா நல்லா போட்டிருக்காரு, நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு எங்கள் Dharma. Second one defence mind set, பவுலரே பாலுக்கு போயிட்டாரு தர்மா. பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க.
சிறப்பாக பந்து வீச்சு.
தேர்ட் ஒன் ஸ்லாட் வந்தார், சான்ஸ் பார் 6 போதா, ஃபீல்டர் பிடிக்கவே முடியாதுங்க, தாண்டி போயிடுச்சு 6.
போன ஓவர் அடிக்கப்பட்ட பந்தானது 6. தான் கூறியது போலவே அதிரடிக்கு பெயர் பெற்ற மணி அவர்கள் தான் முதல் ஆறினை பதிவு செய்துள்ளார்.
முதல் 2 பால் நல்லா போட்டார். இந்த பால் க்ளோஸ் வந்து தப்பு பண்ணிட்டார் தர்மா அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பரான ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் மணி. போன பால் ஒரு விட்டு இருக்கு. ஃபோர்த் ஒன் ரீ பால். பால் வந்த பக்கமாக நேருக்கு நேர் தட்டி விட்டு ஓடி இருக்காரு மதன் ஃபீல்டர். நல்ல ஸ்டாப், சிங்கிள். மணி மிஸ் பண்ணா பாண்டியன் ஆன் ஸ்ட்ரைக். பால் வந்த பக்கமாக விரட்டி ஆனார்.
மிட் ஆஃப் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து
லாங் ஆஃப்ல ஃபீல்டர் ஏமாற்றி போயிடுச்சுங்க அங்கே ராம.
சிறிய தடுமாற்றத்தின் காரணமாக 4ஆக மாறியுள்ளது.
பவுண்ட்ரி போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு சூப்பராக அடிச்சாருங்க. பேக் ஃபுட் ஃபுல் ஷாட்டு பார்க்கவே நல்லா இருந்துச்சு.
அடிக்கப்பட்ட பந்து
குவாலிட்டியான ஒரு 6 பாண்டியன் பேட்டில் இருந்து.
6.
முதல் ஓவருக்கு 18 அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம். செகண்ட் ஓவர் பட துரைராஜ். செகண்ட் ஓவர் பட ஃபர்ஸ்ட் ஒன் சான்ஸ் பார், சரியான ஹைட்டு போயிருக்கு.
போன ஓவர் அடிக்கப்பட்ட பந்தானது
ஃபீல்டர் மதன் விரட்டி பாலுக்கு ஆல்மோஸ்ட் வந்தார், ஆனால் கேட்சை பிடிக்க முடியல.
சிறிய தடுமாற்றத்தின் காரணமாக
2 ரன் ஓட்டாங்க இந்த பாலில். செகண்ட் ஒன் வெயிட் பண்ணி அடிச்சாருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து சான்ஸ் ஃபார் 6.
சூப்பராக போயிருக்கு, தாண்டி போயிருக்கு. ஒரு 6, தொலை தூரம் அடிக்கப்பட்ட 6 அப்படின்னு தான் சொல்லணும்.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி மணி அவர்கள்.
மணி பேட்லேருந்து வர அனதர் ஒன் 6. போன பால் ஒரு leg bye single. Fourth one full toss ball, chance for கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் தலைக்கு மேலே போயிடுச்சு.
மிட் ஆஃப் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து நல்ல ஒரு தடுப்பு பணி ராமு அவர்கள்.
பின்னாடி ராம் இருக்காரு. நல்லா ஸ்டாப், 2 ரன் ஓட்டாங்க. கரெக்டான பேக்கப் போயிருக்காரு கீப்பர் தர்மா.
2 ஓட்டங்கள்.
போன பால் ஒரு டபுள், அதுக்கப்புறம் ஒரு வீடு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் பவுலர் பாலுக்கு விரட்டி வந்தாலும் உள்ளே வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
நல்ல ஒரு பந்து வீச்சு, மிகவும் நேர்த்தியான முறையில் வீசப்பட்ட பந்து.
சிங்கிள்.
எந்த ஒரு விக்கெட்டையும் இழக்காமல் நல்லதொரு தொடக்கத்தினை வெளிப்பட்டு
2 ஓவருக்கு 33 அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம். தேர்ட் ஓவர் பட ராஜா. ஒரு ஸ்லோயர் வேரியேஷன், லாங் ஆஃப்ல ஃபீல்டர் இல்லைன்னு நினைக்கிறேன்.
நேருக்கு நேராக அடிக்கப்பட்ட பந்து சான்ஸ் ஃபார் பவுண்டரி.
அதன் காரணமாக பவுண்ட்ரி போயிருக்கு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்ட்ரி பாண்டியன் பேட்டில்.
நல்லதொரு மட்டை வீச்சு பாண்டி அவர்கள்.
செகண்ட் ஒன் வெயிட் பண்ணி பிகைண்ட் ஸ்டம்பில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் 6ஆ பவுண்ட்ரியாக செக் பண்ணி கொடுப்பாங்க. 6 கொடுத்துருக்காங்க லயன் அம்பேர்.
மட்டை வீச்சு பாண்டி அவர்கள்.
போன பால் பவுண்ட்ரி, இந்த பால் 6 பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் குவாலிட்டியான ஒரு 6ங்க.
நேருக்கு நேராக நெத்திக்கு நெத்தியாக அடிக்கப்பட்ட பந்து சான்ஸ் ஃபார் 6.
சூப்பரான ஒரு 6. கடைசி 3 பாலா 16 கொண்டு வந்திருக்காரு இங்கே பாண்டி.
Fourth one wait பண்ணார். பிகைண்ட் ஸ்டம்பில் அனதர் ஒன் பவுண்ட்ரியா ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா பாலு பவுண்ட்ரியை தாண்டி போயிடுச்சு.
4.
ஒரு boundary.
ஏதோ சில தடுமாற்ற
Next one low full toss நேருக்கு நேர் அடிச்சிருக்காங்க. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிடுச்சு.
சிறிய தடுமாற்றத்தின் காரணமாக 1-4 மாறி உள்ளது.
அனதர் ஒன் பவுண்ட்ரி. 5 பாலில் 24 கொண்டு வந்திருக்காரு இந்த ஓவரில். லாஸ்ட் ஒன் மோர் பால் திருப்பி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. நல்லா ஸ்டாப்புங்க. சிங்கிளோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 3 ஓவருக்கு கிட்டத்தட்ட 59 அடிச்சிருக்காங்க. நாலாவது ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பா தாண்டி போயிடுச்சுங்க.
இடது திசையில் அடிக்கப்பட்ட பந்து சான்ஸ் ஃபார் 6.
6. இந்த 6ஓட 46 ரன்னு கிட்ட வந்திருக்காரு எங்கள் பாண்டியன்.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி,
அதே மாதிரி நெக்ஸ்ட் ஒன் அப்படி அக்கா சூப்பராக போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு.
நல்லா comeback from bowler. Dot ball.
Doctor வெளியே
Next one behind the ஸ்டம்பில் fielder ரெடியாக இருக்கணும். சான்ஸ் ஃபார் டபுள் ஓடிடுறாங்களா? எஸ், ஓட்டாங்க டபுள். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போகுதா?
இடது திசையில் அடிக்கப்பட்ட பந்து
2 ரன் ரஷ் பண்ணுறாங்களான்னு பார்த்தா ரெண்டாவது ரன் கால் பண்ணியிருக்காங்க. இந்த 2 ரனோட இந்த டோர்னமெண்ட்ல முதல் ஒரு பேட்ஸ்மேனாக 50-ஐ பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் பாண்டியன். அண்ணே பேட்டை பண்ணுங்கண்ணே.
பாண்டி அவர்கள் தனது 50 பதிவு செய்துள்ளார்.
இந்த மேட்ச்சில் ஃபஸ்ட்டு 50-ஐ பதிவு பண்ணியிருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு திறன்.
ஃபிஃப்த் ஒன் சரியான ஹைட்டு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு ஃபீல்டர் வராங்களா?
வானூர் அடிக்கப்பட்ட பந்து
ரொம்ப வெயில். கேட்சை புடிச்சிட்டாருங்க. 50 அடித்த பேட்ஸ்மேன் அடுத்த பால்ல விக்கெட்டு பறி போகுது. பட் ஒருத்தான ஒரு ரெஸ்பான்சிபிள் இன்னிங்ஸ் கேப்டன் பேட்டில் இருந்து அடித்த பேட்ஸ்மேனுக்கு அப்சலா கொடுத்து அங்கே welcome பண்ணுறாங்க அவங்க டீம்மேட்ஸ். சிண்டு லாஸ்ட் ஒன் மோர் பாலை சந்திக்க அவர் தன்னோட பங்குக்கு ரன்னை கொண்டு வராரா?
நேருக்கு நேராக அடிக்கப்பட்ட பந்து 4.
விக்கெட்டானு பார்த்தா போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
தான் சந்தித்த முதல் பந்திலே 4 பதிவு செய்தார் சிண்டு அவர்கள்.
அன்ஸ்டாப்பபிள் பவுண்ட்ரியாக கொண்டு வந்திருக்காரு சிண்டு. 4 ஓவருக்கு 72. ஃபிஃப்த் ஓவர் போட ராம் ஃபுல் டாஸ் பால் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. பவுண்ட்ரி போயிடுச்சுங்க.
4.
இந்த ஓவர்லையும் ஃபர்ஸ்ட் பால் ஒரு பவுண்ட்ரி.
தான் சந்தித்த பந்திலே 4.
செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
சான்ஸ் ஃபார் 6.
இது கண்டிப்பாக கிளியர் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். தாண்டிடுச்சுங்க 6.
நல்லதொரு மட்டை வீச்சு மணி அவர்கள்.
அன்ஸ்டாப்பபிளாக இங்கே கொண்டு போய்க்கிட்டு இருக்காங்க ஒரு பெரிய டார்கெட்டை நோக்கி ராஜகோபாலபுரம். அதே மாதிரி லக்கம் பேர் என்ஜாய் பண்ணிங்க சிக்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. கீப்பர் அப்படி போயிட்டாரு. ஃபுல்லாக மருகி வந்து பிகைண்ட் ஸ்டம்பில் சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியாக ஆறா செக் பண்ணி கொடுப்பாங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து 4.
பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இன்சைட் டச் ஆகி வந்திருக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு.
சான்ஸ் ஃபார் சிங்கிளான்னு பார்த்தா நோ சொல்லிட்டாங்க. Dot ball. Next one ஃபுல்லாக மருகி வந்து சூப்பராக அடிச்சுட்டாருங்க.
அருமையாக வானியாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து சான்ஸ் ஃபார் 6.
அனதர் ஒன் 6ன்னு நினைக்கிறேன். எஸ், தாண்டி போய் விழுந்திருக்கு 6.
லாஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமாக அனதர் ஒன் பவுண்டரியோட ஃபஸ்ட் இன்னிங்ஸை முடிவு கொண்டு வந்திருக்காரு எங்கள் மணி.
பவுண்டரி.
சூப்பரான ஒரு பேட்டிங் பாண்டியனை தொடர்ந்து மணியுமே இங்கே ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போயிருக்காரு. ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 96 அடிச்சிருக்காங்க. 97 டார்கெட் ஃபார் திருக்கட்டளை. அதே மாதிரி இன்னொரு பக்கமான லெஃப்ட் மணி 40 ரன் அடிச்சிருக்காரு. சொன்னால் எங்கள் சைக்கிளில் ராஜா ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண வெள்ளச்சாமி. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் அங்கே ஃபீல்டர் மணி இருக்காரு. நல்லா ஸ்டாப். ஃபர்ஸ்ட் பால் சிங்கிளோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க செகண்ட் இன்னிங்ஸை.
நல்ல ஒரு பந்து வீச்சு,
மணி பேட்ஸ்மேன் வந்தால் ராமன் ஸ்ட்ரைக். வரட்டி ஆட பார்த்தாரு, டாட் பாலாக மாதிரி இருக்குது.
நல்ல ஒரு பந்து வீச்சு, டாட் பால்.
நெக்ஸ்ட் ஒன் விட்டு தள்ளியிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, 1 2 ரன்னிற்கான முயற்சி, சான்ஸ் ஃபார்.
சான்ஸ் ஃபார் சிங்கிள் நினைக்கிறேன். டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பின்னாடி இந்த ஃபீல்டர் நல்லா ஸ்டாப், டாட் பாலாக மாதிரி இருக்குது.
நல்ல ஒரு பந்து வீச்சு, dot Ball.
Another one dot ball. Next one chance for கேட்சுக்கான வாய்ப்பாக அங்கே பவுலரே பாலுக்கு போய் நல்லா டேக் அண்ட் வெள்ளச்சாமி முதல் விக்கெட்டை ஏர்லியாகவே இங்கே இழக்கிறாரு. போன மேட்ச்சில் ரெஸ்பான்சிபிளாக மேட்ச் எடுத்துகிட்டு போனால் மலையராஜா. நீ பேஸ் பண்ணால் இங்கே மணி ஃபாஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு அடி, நேருக்கு நேர் அடிக்கப்பட்ட பந்து, கேட்ச் ஆகுமா?
சரியான ஹைட்டு. சான்ஸ் ஃபார் கேப்பில் விழுகும்னு நினைக்கிறேன். எஸ், கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா மணி?
1
ஃபீல்டில் விரட்டி வந்திருந்தாலும் ரெண்டு ஓட்டாங்க.
2 ஓட்டங்கள்.
முதல் ஓவருக்கு 4 ரன் அடிச்சிருக்காங்க.
காலி 2 விக்கெட்டுகள் 1.
செகண்ட் ஓவர் பட மணி.
பந்து வீச்சு
ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் சூப்பர்வாக அடிச்சிருக்காருங்க.
நேருக்கு நேராக நெத்திக்கு நெத்தியாக அடிக்கப்பட்ட பந்து.
லாங் ஆஃபில் சான்ஸ் ஃபார் 6 போயிருக்கு. ஃபர்ஸ்ட் பாலே சூப்பரான ஒரு 6 ஃப்ரம் ராம் பேட்ல இருந்து வந்திருக்கு.
ஸ்ட்ரைட் திசையிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய 6. ராமு அவர்கள்.
செகண்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்தாரு, டாட் பாலாக மாதிரி இருக்கு. தேர்ட் ஒன் அகைன் நேருக்கு நேர். இந்த முறை ஃபீல்டர் பாலுக்கு வராங்களா, கேப்பில் விழுகுதா இல்லை கிளியர் பண்ணுதான்னு பார்த்தா ஃபீல்டர் மறைச்சிட்டாரு.
நல்லதொரு அடி, வானுயர சென்ற பந்து, விக்கெட் என்கின்ற முறையில் வெளியேறுகிறார் அண்ணன் ராமு அவர்கள்.
ஆனால் நல்ல டேக்காக நாங்கள் கேட்சை பிடிச்சிருக்காங்க. பேஸ் பண்ணால் இங்கே சேது உடச்சி போட்ட பால் வெயிட் பண்ணி அடிச்சாருங்க. சூப்பராக ஆடி இருக்காரு.
கேட்ச் ஆகுமா?
தாண்டிடுச்சான்னு பார்த்தா ஃபீல்டர் சரியாக ஜட்ஜ் பண்ணி எடுக்கல.
ஏதோ ஒரு சிறு தடுமாற்றம். தடுப்பாளர்.
வெயில் காரணம்னு நினைக்கிறேன். பவுண்ட்ரி போயிருக்கு.
4.
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, குயிக்காக டெலிவரி, அதன் காரணமாக கனெக்ட் பண்ண முடியல.
ரிவர்ஸ் முயற்சி, டாட் Ball.
Dot ball. Next one உடச்சி போட்ட பால், சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டருக்கு பின்னாடி போயிருக்கு.
குட் ஷாட், 4க்கான வாய்ப்பு.
பவுண்ட்ரியே போயிடுச்சுங்க அங்கே.
4.
இந்த பேட்ஸ்மேன் பேட்லேருந்து வர ரெண்டாவது பவுண்ட்ரி.
நல்லதொரு அடி.
ரெண்டு ஓவருக்கு 18 அடிச்சிருக்காங்க திருக்கட்டளை.
2 ஓவர்கள்.
தேர்ட் ஓவர் போட்டா ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டால் வெள்ளச்சாமி. ஃபர்ஸ்ட் ஒன் அப்படி அக்கர் சூப்பராக போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு.
Dot ball. Second one low கேப்டாக போட்டிருக்கு. கீப்பர் ஸ்டாப் பண்ண முடியல. ஃபைஸில் ஒரு ரன் ஓடிடுவாங்க. தேர்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் போயிருந்தாலும் ஸ்டாப் பண்ணி தான் போட முடிஞ்சிச்சு. டாட் பால், சாரி ஒரு run. Next one super delivery, தெளிவாக போட்டிருக்காரு. Dot ball. Fifth one நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு ஃபீல்டர் மணி. நல்லா சப் சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்தாரு. டாட் பாலோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 3 ஓவருக்கு 20. நாலாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு slow full toss, chance for கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காரு. சிங்கிள்.
Second one again ஒரு ஃபுல் டாஸ், பவுலர் கைக்கே போயிருக்கு, dot ball. Third one wait பண்ணி ஆனார், சான்ஸ் ஃபார் கேட்ச் ஆனு பார்த்தா நல்லா டேக் ஆனுங்க வெள்ளச்சாமி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் மதன் நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சா ஆறான்னு பார்த்தா ஒன் ஹேண்டரில் கேட்சை போஸ்டாராங்க மணி.
Good catch நடுவர் விக்கெட்.
ஃபஸ்ட் பால்லே மதனோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் ஒன் ஹார்ட் விக்கெட்டுக்கான சான்ஸ் இருக்குது. ஃபுல் டாஸ் பேட்ஸ்மேன் கனெக்ட் பண்ணலை, டாட் பாலாக தான் மாறி இருக்குது.
நல்லதொரு பந்து வீச்சு,
நாலாவதோட லாஸ்ட் ஒன் மோர் பால் வெயிட் பண்ணி அடித்தார். சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதான்னு பார்த்தா ஃபீல்டர் பாலுக்கு போயிட்டார்.
நல்லதொரு அடியும் கூட.
சிங்கிள். 4 ஓவருக்கு 22. ஃபிஃப்த் ஓவர் பட பாலு ஃபஸ்ட்டு பாலே அங்கே மணி கையில் போயிருக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு, நல்லதொரு அடியும் கூட. ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
சிங்கிள். செகண்ட் ஒன் பால் வந்த பக்கமாக தட்டி விட்டு சிங்கிள் ஓடுறாங்களா ரன் அவுட்டான்னு பார்த்தா உள்ளே போயிட்டாருன்னு நினைக்கிறேன். Single. Third one super delivery, dot ball. Next one நேருக்கு நேர் Boundary போயிருதா, ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களான்னு பார்த்தா பால் குத்தி டீ போய் டான்ஸ் ஆனாலும் தெளிவாக பிடிச்சாரு.
Good shot.
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சிங்கிள் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். பாண்டியன் கையில் போயிருக்கு. லாஸ்ட் ஒன் மோர் பால் நேருக்கு நேர் ரன் ஓடலை. டாட் பாலோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி செமிஃபைனலுக்கு இரண்டாவது வழியாக முன்னேறி போயிருக்காங்க எங்கள் RAJAGOPALAPURAM.
தற்போது நடைபெற்று முடிந்த போட்டியிலே RAJAGOPALAPURAM அணியினர் வெற்றி பெற்று அரையிறுதி சுற்றுக்கு.